உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு வந்துவிட்டது. நீ சிறப்பாக வாழ எல்லா வகையிலும் நான் உதவியாக இருப்பேன். எத்தனை காலம்தான் நீயும் இப்படி கஷ்டப்படுவாய்? உன் சோதனைகள் அனைத்தையும் இக்கணம் முடித்து வைக்கின்றேன். என்னுடைய வாக்கினை முழுமையாக நீ கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் உன்னை தேடி வரும். உன்னை நலமாக நான் வாழ வைப்பேன். என்னை நினைத்து என்னை வணங்கும் பக்தர்களுக்கு என்றென்றும் துணையாக இருந்து அவர்கள் கஷ்டங்களை எல்லாம் நான் முடித்து வைப்பேன். ஓம் நமச்சிவாய என்று அழைத்து என்னை வணங்கும் என் பக்தர்களுக்கு என்றும் நான் துணை நிற்பேன். இன்னும் ஏன் இந்த பிரச்சனை முடியவில்லை என்று கவலைப்படாதே. திடீர் மாற்றத்தையும் திடீர் திருப்பத்தையும் கொடுத்து உன் வாழ்விற்கு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன். நீயும் உன்னுடைய குடும்பமும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கௌரவமாக வாழ நான் வழி செய்வேன். அதிகாலையிலிருந்து உனக்காக காத்திருந்தேன். நீ வருவாய் என வெகு நேரம் காத்திருந்தேன். உன்னிடம் நல்ல செய்திகளை கூற தவித்துக் கொண்டிருந்தேன். இன்று நான் உன் கண்ணில் பட்டுவிட்டேன். என் வாக்கை நீ கேட்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் எல்லா சுகங்களும் இனி உனக்கு கிடைக்கும். பிறர் உனக்கு கொடுக்கும் துன்பத்தை நினைத்து கவலை கொள்ளாதே. சற்று சகித்துக் கொண்டு பொறுமையாக இரு. அவர்களிடத்தில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். உனக்கு நன்மைகளையும் உதவிகளையும் செய்பவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். நீயும் எதிர்பார்க்காத அளவிற்கு, யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீ மனம் மகிழ்ந்து கொண்டாடி வாழும்படி உன் வாழ்வில் இனி நல்ல மாற்றங்கள் வரும். எக்காரணம் கொண்டு மனம் கலங்கி நிற்காதே. தைரியத்தோடு செயல்படு. உன்னுடைய முயற்சியை தைரியமாக செய். நம்பிக்கையோடு நின்று செய். எல்லாம் நல்லபடியாக மாறும் என்று நம்பிக்கை கொள். என் துணை உனக்கு இருப்பதால் உன் வாழ்க்கை மேலும் மேலும் வளர்ச்சியைக் கண்டு கொண்டு இருக்கின்றது. தற்சமயம் நீ அனுபவிக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் மாயமாகிவிடும். மாயையின் பிடியில் சிக்கி தவிக்கும் உன் வாழ்க்கை இனி என் கட்டுக்குள் வரும். எல்லா நலனையும் நீ பெறுவாய். நீ சந்தோஷமாக வாழ எல்லா வகையிலும் நான் உறுதுணையாக இருப்பேன்.